நடிகரும் தவெக தலைவருமான விஜய் அவர்கள் வந்து சமீபத்தில் தன்னுடைய கட்சியோட மாநாட்டை நடத்தி முடிச்சது மட்டும் இல்லாமல் அந்த மாநாட்டில் அவர் பேசிய பேச்சுக்கள் பார்த்தா திமுக மத்தியில மிகப்பெரிய அளவுல ஒரு அதிர்வலையை தான் ஏற்படுத்தி சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த மாநாட்டை தொடர்ந்து சமீபத்தில் சென்னையில நடைபெற்ற அம்பேத்கர் அனைவருக்குமான தலைவர் அப்படிங்கிற புத்தக வெளியீட்டு விழாவில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் விஜய் அவர்கள் வந்து பேசிய பேச்சுகள் பார்த்தீங்கன்னா திமுக வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து சீண்டி பார்த்து தான் சொல்லி ஆகணும். அதுல சில திமுகவோட பல தலைவர்கள் பார்த்தா செம்ம காண்டாயி அவர்கள் அறிக்கை வெளியிட்ட நிகழ்வெல்லாம் பார்த்தோம் நம்ம. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் வந்து அந்த அறிக்கைகளை வந்து ஒரு லெஃப்ட் ஹேண்ட்ல வந்து டீல் பண்ணிட்டு உங்க அறிக்கையெல்லாம் வந்து என்னுடைய இதுக்கு எதுக்கு சமண்டா, உங்களை நான் கண்டுக்கவே மாட்டேன் அப்படிங்கிற ரீதியில வந்து விஜயோட அரசியல் பயணம்ங்கிறது தொடர்ச்சியா போயிட்டு தான் இருக்கு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா 2026 அதாவது இந்த திமுக கூட்டணியை தோற்கடிக்க வேண்டும் என்றால் வலிமையான ஒரு எதிர்கட்சி கூட்டணியை வந்து அமைந்தால் மட்டும்தான் 2026 தேர்தலில் திமுகவோட கூட்டணி வந்து தோற்கடிக்க முடியும் அப்படிங்கிற ரீதியில தான் களத்தோட சூழ்நிலைங்கிறது இருக்கு. ஏன்னா இப்ப எதிர்கட்சியில பார்த்தீங்கன்னா அனைவருமே பார்த்தா பிரிஞ்சுதான் இருக்காங்க. ஆனாலும் திமுக கூட்டணி பார்த்தா எல்லா கூட்டணியும் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 கட்சி கூட்டணின்னு நினைக்கிறேன், எல்லாருமே வந்து ஒன்னாதான் இருக்காங்க. இந்த சூழ்நிலையில 26 தேர்தலை வந்து சந்தித்தால் கண்டிப்பா மறுபடியும் திமுக கூட்டணி தான் ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மறுபடியும் திமுகவே தான் ஆட்சி அதிகாரத்துல தொடரும் அப்படிங்கிற சூழ்நிலையை தான் விஜய் அவர்கள் வந்து ஒரு வலிமையான ஒரு எதிர்கட்சி கூட்டணியை வந்து எப்படியாவது உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற ரீதியில வந்து தன்னுடைய முயற்சிகள் வந்து மேற்கொண்டு வருகிறார். அது மூலியமா தான் ஃபர்ஸ்ட் வந்து விசிகோட தலைவருக்கு வந்து அந்த அழைப்பு விடுத்ததாகட்டும், அது வந்து மறைமுக ஒரு அழைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் அன்புமணி அவருடைய மகளான சங்கமித்ரா அவர்கள் வந்து ஒரு படத்தை வந்து தயாரிச்சு வெளியிடுவதற்காக 27ஆம் தேதி alangu ஒரு திரைப்படம் வந்து வெளியிடுறாங்க. அந்த alangu திரைப்படத்தோட ப்ரொமோஷனுக்காக பார்த்தா சமீபத்தில் நடிகர் விஜய் அவர்களை வந்து சந்தித்து அந்த படத்தோட ட்ரெய்லரை பார்த்து மிகவும் பாராட்டியிருக்காங்க. எல்லாரும் போயிட்டு இந்த படத்தை போய் தியேட்டர்ல பாருங்க அப்படிங்கிற ரீதியில வந்து விஜய் அவர்களும் வந்து ஒரு ஆதரவு குரல் கொடுத்திருக்காரு. இந்த நேரத்துல தான் ஒரு முக்கியமான விஷயம் ஒண்ணு பார்க்கப்படுகிறது. நான் அன்புமணி அவர்களும் பார்த்தீங்கன்னா 2026 கண்டிப்பா ஒரு வலிமையான ஒரு கூட்டணி உருவாக்க வேண்டும். அது வந்து திராவிட கட்சிகளை தவிர்த்து ஒரு கூட்டணி உருவாக்க வேண்டும். அந்த கூட்டணி தான் திமுக வீழ்த்துவதற்கான ஒரு ஆயுதமாக ஒரு பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ரீதியில அன்புமணி அவர்களும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியா திமுக எதிராக செயல்பட்டு இருக்காரு. சமீபத்தில் மாநாட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு திமுக எதிர்ப்பு பார்த்தீங்கன்னா ஓங்கி ஒலித்துக் கொண்டுதான் இருந்தது. இப்படி பரபரப்பான அரசியல் கட்ட சூழ்நிலை பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்களோட மகளான சங்கமித்ரா பிளஸ் வந்து விஜய் அவர்களோட சந்திப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு வித்தியாசமான கோணத்தில் தான் பார்க்கப்படுகிறது. ஒருவேளை அந்த கூட்டணி, அந்த திமுகவுக்கு எதிரான ஒரு கூட்டணி உருவாக்குவதில் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஒரு பக்கம் மெனக்கட்டிருக்காரு. ஏன்னா வந்து 2024 தேர்தலே பார்த்தோன்னா திமுக ஏதோ ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கூட்டணி வந்து உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற ரீதியில தான் அவரும் வந்து பிரச்சாரம் மேற்கொண்டாரு. ஆனா அந்த கூட்டணி உருவாக்கப்பட்டதை பார்த்தா உருவாக்கப்படலை. ஆனால் அதே தவிர வந்து 2026 செய்யக்கூடாது, கண்டிப்பா ஒரு பிரம்மாண்டமான ஒரு எதிர்கட்சி கூட்டணி உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் அன்புமணி அவர்களுடைய பார்வையும் வந்து இருந்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில தான் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களோட மகளான சங்கமித்ரா அவர்கள் வந்து தன்னுடைய ப்ரமோஷன், அதாவது அந்த alangu திரைப்படத்தோட 27ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது, அந்த படத்தோட ப்ரொமோஷன் வந்து கண்டிப்பா விஜயை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா ஒன்று கேட்டிருக்காங்க. மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கண்டிப்பா போயிட்டு பாருமா, நாங்கள் அப்பாயின்மெண்ட் கூட வாங்கி தரோம்னு சொல்லிட்டு பாமக தரப்பிலிருந்து உடனடியாக விஜய் தரப்பு வந்து இது மாதிரி ஒரு அப்பாயின்மெண்ட் வேணும், படம் ப்ரொமோஷன் சம்பந்தமா கொஞ்சம் உங்களை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. உடனடியாக விஜய் அவர்களும் வந்து தன்னுடைய படத்தோட ப்ரொமோஷன், அதான் தன்னுடைய கடைசி படமான விஜய் 69 படத்தோட கொஞ்சம் பிஸியா இருக்கிற நேரத்திலையும் கண்டிப்பா வாங்க, நான் இந்த படத்தை இப்போ ட்ரெய்லர் பார்க்குறேன், இந்த படத்தை இப்போ ப்ரொமோஷன் பண்ணலாங்கிற ரீதியில alangu திரைப்பட குழுவை வந்து சந்திச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்களும் சங்கமித்ரா அவர்களும் வந்து அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் வந்து பேசியதாகவும் பார்க்கப்படுகிறது. கண்டிப்பா 2026 தேர்தலில் ஒரு கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கலாம் அப்படிங்கிற இதுலதான் பார்க்கப்படுகிறது. கண்டிப்பா தவெக பிளஸ் பாமக கூட்டணியில இன்னும் மேலும் சில கட்சிகள் வந்து கொண்டு வருவதற்கான வேலையில ஈடுபடுவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கு. கண்டிப்பா பார்ப்போம் என்ன மாதிரியான சூழ்நிலை அமைதுன்ட்டு. ஏன்னா திமுகவை எதிர்க்க வேண்டும் என்றால், திமுகவை வந்து தோற்கடிக்க வேண்டும் என்றால் 2026 தேர்தலில் எதிர்கட்சிகள் வலிமையான கூட்டணி அமைத்தால் மட்டுமே தான் திமுக வீழ்த்த முடியுமே தவிர வேற எதுவுமே பண்ண முடியாது திமுகவை.